பண்பாடு அல்லது பண்பாடு சார்ந்த விஷயங்களை இந்த உலகமயமாக்கல் எப்படி பாதித்திருக்கிறது? உலகமயமாக்கலுக்கு முன்பு இருந்த பண்பாட்டு சூழல் என்ன, இப்போது அது என்ன விதமான சவால்களை எதிர்கொண்டிருக்கிறது?
முதல்ல இது வந்து காலனி ஆதிக்கம், பிரிட்டிஷ் ஆட்சி, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பின்பு அப்படின்றத தான் பார்க்க முடியும். இரண்டாம் உலகம் யுத்தத்தில் உலகம் யுத்தம் வந்ததுக்கான மைய கரு வந்து யார் அந்த அந்த 19ஆம் நூற்றாண்டு இறுதி காலத்தில் வந்த தொழில் புரட்சி இருக்குல்ல, யார் அந்த வணிகத்தை கை வைத்துக் கொள்வது, தக்க வைத்துக் கொள்வது தான் இதனுடைய உச்சகட்டமான விளைவு தான். அதனுடைய கடைசி பந்து தான் போர். இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி உலகளாவிய முதலாளிகள் ஒரு முடிவு கொண்டுறாங்க. இன்றைக்கி வந்து WTO, கேட்டு, டங்கல் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாலே 1948 இது ஒரு வரையறைப்படுத்தப்பட்டது. இந்த வரையறைக்கு முன்னோடியே வந்து ஐக்கிய நாடுகள் சபை முதல்ல, அது முதல்ல எல்லாரும் மறந்துடுவாங்க. ஏதோ ஐக்கிய நாடுகள் சபைன்றது அது வேறு, இது ஏதோ ஒரு தரகு, அது ஒரு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளை உள்ளடக்கிய நாடுகள்லாம் ஒரு ஒருங்கிணைந்த ஒரு கூட்டு சபை. அந்த கூட்டு சபையின் மூலமாக பேசி தீர்த்துக்கிறதுன்னு இருக்குல்ல, இந்த பேசி தீர்த்துக்கிறதுக்காக ஒரு சபை தான் அது, பெரிய பஞ்சாயத்து.
பெரிய பஞ்சாயத்து,
இந்த பேசி தீர்த்துக்கிறதுலேயே 48லேயே வந்து இந்தியா சுதந்திரம் விடுதலை பெற்றதாக எண்ணக்கூடிய காலத்திலே வந்து ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. இப்போ வர்த்தகம், இப்போ சில இந்த ஊரில் என்ன விளையும் இருக்கு. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, அந்த பக்கம் விந்திய மலைப்பகுதி, அந்த விந்திய மலை பகுதிக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய சீன தேசம், அதுக்கடுத்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த அரபு தேச மலைகள், சிரியா உள்ளடக்கி ஆப்கான் இந்த வரைக்கும் வரக்கூடிய அந்த பக்கம் பார்த்தோம்னா கிழக்கு ஐரோப்பிய நாடுகள், அப்புறம் மேற்கு ஐரோப்பிய நாடுகள், அந்த பக்கம் அந்த ஐசோலாண்ட கண்டங்களாக அந்த பக்கம் போகும். ஒவ்வொரு பகுதிக்கும் இந்த நிலப்பரப்பில் சில மனிதன் உண்ணுவதற்கான, உயிரை காப்பதற்கானன்றத முதல்ல உண்ணுவது, உயிரை காப்பது. வெறுமனே உணவு மட்டும் இருக்காது, அதாவது உயிர் காப்பதுன்றதை எல்லாம் மறந்துடுறாங்க.
சாப்பிடுறது. ம்
உணவு என்பது வயிறு நிறைவதற்கான உயிர் காப்பது, அதில் ஒரு மருத்துவம் இருக்கும். இது இந்த அடிப்படையிலிருந்து துவங்கினா தான் இந்த புரிதல் இல்லாதனுடைய சிக்கல் தான் வந்து இன்றைக்கி சித்த வைத்தியத்தெல்லாம் குறையாக வந்து இழிவுபடுத்தி பேசுறதுக்கான, சித்த வைத்தியம் மட்டும் இல்லை, உலகளாவிய மரபு அறிவுகளை வந்து இழிவாக பேசுவதற்கான மையக்கரு.
ம்
அப்போ சில பொருட்கள் இந்தந்த பகுதியில் தான் உற்பத்தி செய்யப்படும். மிளகு இங்கே தான் நம்ம பகுதியில் தான் உற்பத்தி ஆகும், ஏலம் இங்கே தான் உற்பத்தி ஆகும், மிளகு, ஏலம், இஞ்சி. ஒரு 30 ஆண்டுக்கு முன்பு வரை கருவேப்பிலையே வந்து அங்கே தான் உற்பத்தி ஆகிருக்கு. தரைப்பகுதியில் அதை வந்து மரபு மாற்றம் செய்யலை, அந்த ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹைப்ரிடேஷன் பண்ணி பண்ணி அதை கொஞ்சம் அந்த தரைப்பகுதியில் எல்லா பகுதியிலையும் வளர்ந்துடாது, ஓரளவுக்கு அந்த சீரோச நிலையை ஒத்தி குளிரும் காற்று, அந்த குளிர் காற்று வீசக்கூடிய அந்த ஒரு மாதிரி செவல் காடு இருக்கக்கூடிய பகுதிகளில் இது வர்ற அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அது வரைக்கும், அது 30 ஆண்டுக்கு முன்பு வரை கருவேப்பிலையும் மலை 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 ஒட்டிய நம்ம உச்சி மலையில் இல்லை, அந்த ஆமாம், தரக்காடும் இல்லாமல் மலையும் இல்லாத ஒரு இன்டர்மீடியட் கிள்ளக்கிள்ள தான் அது வரும்.
இடையில ஒரு இடைப்பகுதியில்.
அப்போ அதுக்கு முன்னால் என்ன பண்ணான்னா பச்சையாக பயன்படுத்துகிறதே கிடையாது கருவேப்பிலையை.
ம் ம்
பிடுங்கி வீட்டில் வந்து காய போட்டிருப்பாங்க, அதை தான் எடுத்து தாளிச்சுக்கிட்டாங்க.
ஓ
அதுலேயும் மனம், அதில் நல்ல மனம் இருக்கும். இவ்வளோ நாள் ஒரு 10 நாள் வரைக்கும் தாங்கும், 10 நாள் 15 நாளைக்கு.
ம்
ஏன்னா இதை இந்த உப்பு குறவர்கள் சொல்கிறது போல் கருவேப்பிலை குறவர்கள் தான் இதை கொண்டு வந்து நாடு முழுக்க விற்றுருக்காங்க.
கருவேப்பிலை குறவரும் வந்தாங்க.
ஆமாம், ஒரு குறவர்கள் 5 வகை பிரிக்கிறாங்க.
யாரெல்லாம்?
முதல் உப்பு குறவர், உப்பை இல்லை, உப்பை மட்டும் அவர்கள் வியாபாரம் செய்யலை, அதுதான் பிழை. கடலில் வந்து இஞ்சி, மன்னிக்கணும், மலையில் இஞ்சி கொண்டுட்டு வரான். அதுக்கடுத்து கருவேப்பிலை கொண்டு வராரு. அது கூடை முடிவதற்கான தப்பைகள் மலையில் தான் கிடைக்கும், அங்கேருந்து கொண்டு வராரு. இது 3 ஆச்சா. இதை 3 அப்படியே விற்றுக்கிட்டு அப்படியே போகிறாரு. அது விற்றதுக்கு பண்டமாட்டு முறையில் அவர் வாங்கிட்டு போகிறாரு. கடல் பகுதி வரைக்கும் கொண்டு போகிறான். அங்கே ஒரு ஸ்டாக் யார்டு இருக்கும். கடலில் போய் நேரடியால் வாங்கிட முடியாது. நீங்கள் மன்னராட்சி காலம் தொட்டு உப்பு என்பது பெருவணிகமாகவும் மோனோபோலியாக தான் இருந்திருக்கு. ஒற்றைத்தன்மையுடைய தான் இருந்திருக்கு. பிரிட்டிஷ் வந்த பின்னால் மோனோபோலியாக இல்லை, இன்றைக்கும் மோனோபோலியாக தான்
ஓ
அது. ஏன்னா அது உயிர் காக்கும் பொருள்ன்றதுனால தான் அது மோனோபோலியாவாக அவ்வளோ பெரிய இதாக வச்சுருக்கான் அவன். ஒரு ஸ்டாக் இது இப்போ இங்கே என்ன தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய அதுக்கு அந்த இதுக்கு வந்து ஒரு ஆடு இருந்தது. இந்த பக்கம் சாயல்குடிக்கு ஒரு ஆடு, ஒரு உப்பு அந்த அது என்ன கிட்டங்கி. இந்த சைடு வரும்போது தஞ்சை பகுதியில் இருக்கிற சோழமண்டல கடற்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து பார்த்தோம்னா திருச்சி உறையூர் தான் அதுக்கான சாக்காடாக இருந்திருக்கு. அதுக்கு பின்னால் ரயில்லையும் அங்கே தான் கொண்டு வந்து குவிச்சு வச்சு அதுக்கு பின்னால் ஏற்றுமதி பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இதை உப்பு குறவர்கள். அப்போ கடல்லேருந்து இப்படியே கொண்டு வரான். அப்புறம் இந்த உப்பை வாங்கிட்டு திருப்பி அப்படியே போகிறார். இது போக இன்னொரு குறவர் இருக்கார், அதாவது தோப்பி குறவர்னு சொல்லுவாங்க. தோப்பின்னா கல், அது அதாவது டொப்பி குறவர்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் குறவர்களுக்கான வகைப்பாடு. இது தமிழகம் முழுவதும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ சில இனக்குழுக்கள் வந்து பார்த்தோம்னா இந்த பொண்ணு குடுக்கல் வாங்கல் இருக்காது.
அவ 26 குறவர்கள்னு சொல்லி வகைப்படுத்தியிருப்பாங்க, அதை போட்டு தொங்கிட்டு இருப்பாங்க எல்லாரும்.
ம் ம்.
அது ஊருக்காக சொல்கிறது. குறும்ப ஒட்டி முத்துநாகு, அப்பன் பேர் ராமசாமினா குறும்ப ஒட்டி அவன் பேர் இருக்கும் முத்துநாகு மய ராமசாமி எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்னா குறும்ப ஒட்டி முத்துநாகு ராமசாமின்னு பேர் இருக்கும். நீங்கள் வெள்ளைக்காரன் பேரில். இது வந்து ஒருத்தனை எளிதாக அப்படி தூக்கிட்டு போகிறது, இல்லைன்னா அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் அவன் வைத்திருப்பது அடையாளத்துக்கு தான். இதே பேரில் இன்னொருத்தர் வந்துடுவார்.
ஓ,
ராமசாமின்ற பேர் தான் ஒரு சின்ன, இப்போ நீங்கள் மன்னர் பேர் பார்த்தீங்கன்னா 4 தலைமுறைக்கு ஒரே பேர் இருக்கும். முதலாம் ராசராசன், ரெண்டாம் ராசராசன் இருக்குல்ல, இப்படி. அதே மாதிரி கடந்த தலைமுறை வரைக்குமே அந்த பேர் வச்சுருந்தாங்க. முனியாண்டி, நடு முனியாண்டி, கடைசி முனியாண்டின்னு ஒரே பேர் தான், முனியாண்டி தானே.
புரியுது. ம்.
இந்த மாதிரி பேர் வைக்கிற சிக்கலுக்காக தான் இந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டாங்க.
சரி. ம். அது ஒரு
இந்த இப்போ உலகமயமாக்கலுக்குள்ள இப்போ இந்த உற்பத்திகளை அப்போ அந்த தேசத்தில் இருக்கும்ல, அந்த தேசத்துக்கு கொண்டு போயிருப்பான், கடல் கடந்து கொண்டு போயிருக்கான்.
ம் ம்
அதனால தான் இங்கேருந்து மிளகு போனது, ஏலம் போனது.
ம் ம்
அதுக்கான சான்றுகள் பல நூறு சான்று, பல நூறு ஆயிரம் சான்றுகள் இருக்குது. அப்போ இதுவே வந்து இதை வந்து உலகமயமாக்கலாக பார்த்துட முடியாது.
ம்.
அங்கே உற்பத்தியை கொண்டு வந்து இந்த ஊரில் கொண்டு வந்திருப்பான், நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்திருப்பான்.
ஆமாம்.
இங்கே கல்மணிகள் அங்கே போயிருக்கு இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
இதில் இந்த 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 இடத்துல தான் ஒரு நெருடல் துவங்குகிறது. உலகத்திற்கான உற்பத்தி இருக்கு இல்லையா, உலக மக்களுக்கான உற்பத்தியை வந்து ஒரு பகுதியில் கொண்டு வந்து செய்வது, ஒத்த பகுதியில் கொண்டு வந்துடுது.
குவிக்கிறது.
இப்போ ஒரு சட்டைக்கான சாயம் ஏற்றுதல் பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்குது. அது சாயம் ஏற்றுதலை அந்த ஸ்டெரைல் பண்ணுவாங்கல்ல, மொத்தமாக ப்ளீச்சிங் பண்ணி அதில் தான் டேமேஜிங்கே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்
பூமி ஸ்டார்ட் ஆகிறது இருக்குல்ல, பூமி அதுக்கு சாயம் ஏற்றுதலோட குறைவு தான்.
ஆமாம்.
நீங்கள் ப்ளீச்சிங் டையிங் யூனிட்டை விட ப்ளீச்சிங் யூனிட்டு தான் பெருசாக இருக்கும். அப்போ இந்த ப்ளீச்சிங், இந்த கலர் பண்ணுறது இருக்குல்ல, இந்த வண்ணமயமாக்கப்படுறதுல தான் நீங்கள் இந்த உலகளாவிய இப்போ சொல்ல மெக்கலியா கல்வி கொலை தான் இந்த தேசத்தை வந்து ஒரு மாதிரியாக ஆக்கிருச்சு அப்படின்னு.
ம்
உலகம் முழுவதும் இது மெக்கலியா தான்.
ம்
அது வேணால் அந்த ஊருக்கு வேறு வடிவமாக இருக்கலாம்.
ம்
நுகர்வு கலாச்சாரத்தை உருவாக்குதல் இருக்குல்ல.
ம் ம்.
அப்போ ஒருத்தருக்கான தேவை என்ன இருக்குது? ஒரு 5 மொத்தம் ஒரு வாரத்தில் 7 நாள், 6 நாள் பணிக்கு போவார், ஒரு நாள் வீட்டில் இருக்க போகிறார். சரி, அவர் வீட்டில் இருந்தாலும் வெளியில் போவார்னா 7 நாள், 7 நாளைக்கு 7 ஆடைன்னு தானே கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய ஆடைகள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் 700 வச்சுருப்பாங்க, 70 வச்சுருப்பாங்க, குறைந்தது அவ்வளோ. அப்போ இதெல்லாம் வந்து வகையான நுகர்வு கலாச்சாரத்தை நம் மூளைக்குள் திணிக்கிறதான. தேவைக்கு அதிகமாக திணித்தல், 2 வண்டி வச்சுக்கிறது. அப்போ கண்டுபிடிப்புகளோ உற்பத்திகளோ என்ன இருக்கோ அதற்கு தகுந்தாப்புல அரசு எந்திரம் அதை நோக்கி நம்மளை வந்து மக்களை வந்து பயணிக்க வைக்கிறது. இந்த பயணிக்க வைக்கிற யுத்திகள் இருக்குல்ல, இதுக்கு தான் உலக நாடுகள் முழுக்க ஒரு கூட்டமைப்பாக்குள்ளே கொண்டு வராங்க.
அப்போ இதுக்கு என்ன சிக்கல் இருக்கும்? முதல்ல மொழி சிக்கல் இருக்கும். மிக முக்கியமானது மொழி சிக்கல். மொழி சிக்கலுக்கு அடுத்து அது அந்த பொருளை இந்த ஊருக்கு தகுமா தகாதா என்பது அல்ல. ஒவ்வொரு கிளைமேட் கண்டிஷன் இருக்குல்ல.
ஆமாம்,
இந்த ஊருக்கு இப்போ நீங்கள் சிலைகளை எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஓவியங்கள் சிலைகள் தான் நமக்கு வந்து முன்றைய காலகட்டத்தில் எப்படி மனிதர்கள் இருந்தான்னு சொல்கிறான். இப்போ நீ வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு யவனன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்த நபர் பார்த்தீங்க மேலாடை போட்டிருப்பார். நம்மால் வரிஞ்சு கட்டிட்டு மண்டையில் வந்து கட்டிருப்பார். இங்கே கண்டுபிடிக்க முடியாதில்லை, தேவையில்லைன்னு அர்த்தம்.
தேவையில்லை அர்த்தம்.
இந்த சீரோசன நிலைக்கு அவன் மேலாடை அணிவது தேவையில்லைன்னு அர்த்தம். அவருக்கான சீரோசன நிலைக்கு மேலாடை தேவை இருக்குது. ஏன்னா ஒரு டிமாண்டு தான் ஒரு கண்டுபிடிப்புகளை உருவாக்கும்.
உருவாக்கும். ம்
அதற்காக இந்த ஊரில் வந்து இவன் சட்டையே இல்லாமல் போனவன், இது காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல. இன்னொரு அந்த பக்கத்தில் நின்று நம்மளை களை கொண்டு ஏறிற சொல்லி இதுதான் இது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம் ம்
கண்ட்ரின்னா நாடு, கண்ட்ரி ஃபெல்லோஸுன்றாங்க இல்லைங்க. இது என்ன சொல்லுது? அந்த அந்த நாட்டுக்குரியவன் அர்த்தம்.
ம் ம்
அதை வந்து ஏதோ ஒரு தகுதியற்றவனா இல்லைன்னா அவனுடைய கலாச்சாரத்துக்கு இவன் ஒத்துழைக்காதவன்ற ஒரு இழி சொல்லாக பயன்படுத்துகிற இது இருக்குல்ல. இப்போ இந்த இதுக்குள்ளே போவோம், அந்த உலகமயமாக்கல். அப்போ இந்த உற்பத்தி ஒரு உலக தேவைக்கான உற்பத்தியான கேந்திரங்களாக பிரிட்டிஷ் ஆட்சியில் துவங்கிட்டாங்க.
ஓ
பிரிட்டிஷ் ஆட்சியிலே இந்தியாவில் வந்து உலகத்தை அவ ஒரு 43 நாடுகளை ஆள்றான்.
ம்
அப்போ 43 நாடுகளுக்கான தேவை முதல்ல அவனுடைய எல்லைக்கு கட்டுப்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அவன் விற்பனையை வந்து எளிதாக செய்திட முடியும். 43 நாடுகளுக்கும் ஒரு உற்பத்திக்கான கேந்திரம் என்ன? இந்தியா தான் வந்துச்சு. அதுக்கடுத்து அவனுடைய அந்த பரஸ்பர உறவு வைத்திருக்கக்கூடிய நாடுகள் இருக்கும்ல, பிரிட்டனோ இல்லாட்டி இதர நாடுகளோ, அந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகள், கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் இருக்குது, இந்த பகுதியில் ஆப்பிரிக்க கண்டங்கள், இதுக்கெல்லாம் வந்து அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து உற்பத்தி செய்து கொடுக்கறது இருக்குல்ல.
ஆமாம். ம்
இந்த உற்பத்தி செய்ய கொடுக்கறதுக்கான ஒரு தளமாக, ஒரு மையக்கேந்திரமாக வந்து முதல்ல துவங்கிட்டான். We are மோடடு. முதல்ல அது முதல்ல புரிஞ்சுக்கிறோம். நீங்கள் இன்னைக்கு வந்திருக்க உனியா நரசிம்மன், நான் 1994 மன்மோகன் சிங்கும் 93, 91, 94 தான் முறையாக
91. ம் 91 ராஜீவ்காந்தி இறந்த உடனே ஜூலை மாதம் அறிவிக்கிறாங்க. ம்
அறிவிக்கிறாங்க. அது மன்மோகன் சிங்கும் நரசிம்மராவ், மன்மோகன் சிங் வந்து அந்த துறை அமைச்சராக இருக்கார், இவங்க பிரதமராக இருக்காங்க.
நரசிம்மராவ் நிதியமைச்சர். ம் பிரதமர்
அப்போ தான் கையெழுத்து போட்டதாக இப்படி ஒரு குற்றச்சாட்டுகள்.
வருது.
அதற்கு முன்னாலே வந்துட்டு we are மோடர்டுன்னு இருக்குல்ல,
ஓகே, ஆல்ரெடி முடிஞ்சது.
முடிஞ்சிச்சு.
டிக்ளேர் மட்டும் பண்ணுறாங்க.
ஆமாம், அது இல்லை அது முறையாக கையொப்பம் போட்டு இத்தனை ஆண்டுக்குள் நீ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா அதுவாக அந்த சட்டம், அந்த வர்த்தக சட்டம் இந்த இந்தியாவுக்குள் வந்துவிடும்.
ம்
அதான் அங்கே சிக்கல்.
ம் ம்
அது வரைக்கும் வந்து அப்படி ஒரு நெருக்கடி இல்லை.
ம்.
நீங்கள் வர அதில் என்ன வரும்னா, சுசுக்கி இண்டு சுசுக்கியாக இருக்கும்.
ஓ,
சுசுக்கின்னு ஒரு நிறுவனம், ஒரு அந்த நிறுவனம் ஒரு இந்தியாவுக்குள்ளோ இல்லாட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீனாவோ இல்லாட்டி ஒரு திபெத்துக்குள்ளேயோ இங்கே போய் வந்து ஒரு இலங்கைக்குள்ளேயே போகும்போது அந்த நாட்டு குடியுரிமை பெற்ற அந்த மண்ணுக்குரியவனுடன் கூட்டு சேர்ந்து வைக்கணும்.
ஹீரோ ஹோண்டா மாதிரி, ஒப்பந்தம்.
அதுதான் சட்டம். இப்போ இந்த இதில் வரும்போல அதெல்லாம் கிடையாது. அரசாங்கம் வந்து சொல்லிருச்சு, அரசாங்கத்துக்கு அவன் கட்டுப்பட்டவன், அவர் எங்கே வேணாலும் வைப்பார். சுசுகியாகவே வருவார்,
ஹோண்டாவே வந்துடுவார்.
கோண்டாவே வந்துடுவார். கோண்டா வந்துட்டார் அப்படின்னும் போல ஒரு நீங்கள் நாடு என்ற வரையறைப்படுத்தியிருக்கீங்கல்ல, அது பொய் என்பது நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் சொல்லலை.
வந்துட்டார். ஹோண்டா கார் வந்துருச்சு, பைக் வந்துருச்சு. ம் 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 ம்.
இப்போ பாகிஸ்தான்காரரோ பக்கத்தில் இப்போ அண்டை நாடுகள் நமக்கு எதிரியாக கட்டமைச்சிருக்கும்ல, வரையறை ஒவ்வொரு அந்த நாட்டுக்காரன் நம்மளை கட்டமைச்சு வச்சுருப்பான்.
ஆமாம்,
இப்போ இந்த நீங்கள் எதிரி எல்லைகளை எல்லையில் வைத்து அங்கே போயிட்டு வந்து அப்படி சூடணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, இது அது நீங்கள் தான் பொய்ன்னு சொல்கிறீங்க, நான் பொய்ன்னு சொல்ல.
அதெல்லாம் போய்
நீங்கள் இப்போ இதெல்லாம் கிடையாது, அவன் எதிரின்னு எனக்கு சொல்லியிருக்கீங்க. சீனா எனக்கு எதிரின்னு வழக்கப்பட்டிருப்போம். ஒரு 50 வயசுக்காரனை பாருங்கள், ஐத்தலக்காய் அறப்படி நெய் சீனாக்காரன் தொப்பியில் தீய பொருத்தி வை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான் எனக்கு பள்ளிக்கூடத்து சின்ன பிள்ளையில.
ம்
இப்போ நான் ஏதோ எனக்கு என்னை அறியாமலே என் மூளைக்குள் வந்து சீனா என்பது ஒரு எதிரி நாடாக
கற்பனை பண்ணிடும்.
வச்சிரு மூளை திணிச்சு வச்சுருக்கான். அது மாதிரி இன்னைக்கு இருக்க இந்த தலைமுறை பாகிஸ்தானை வந்து பண்ணி வச்சுருக்கீங்க. மறுபடியும் சீனாவை வந்து அது மாதிரி ஒரு சீண்டலுக்குள் கொண்டு வர முயற்சி பண்ணாங்க.
ம்
அது இந்த உலகமயமாக்கல் அப்படியே வந்து இதெல்லாம் வந்து பொத்தாம் பொதுவாக அப்படியே நீங்களாம் சண்டை போடலாம் தேவையில்லைப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டான்.
ம் ம் ம்.
அப்போ இந்த உற்பத்திகள் இருக்கு இல்லையா, இந்த உற்பத்திகளை ஒரு உலக நாடுகளுக்கு தேவையான உற்பத்தியில் ஒரு நாட்டு மேல் திணித்தல் என்பது நீங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியில் காலனி ஆட்சியில் வந்துட்டு துவக்கப்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் வந்து அதீதமாக ஆக்கப்பட்டுச்சு.
ஆக்கப்பட்டு.
இந்த ஆக்கப்படுறதுக்கு வந்துட்டு இதில் தான் இப்போ நீங்கள் துவக்கத்தில் கேட்டீங்க, நேரு கேட்டீங்க, இதில் தான் அப்போ ஏற்கனவே இந்தியா என்பது காந்திய பொருளாதாரம்னு ஒன்று இருக்குது, அது கிராமிய பொருளாதாரம் தான். அவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்தியதால் அவரை நாம் முன்னிலைப்படுத்துகிறோம். இப்போ இறை மறுப்பு என்பது குறியீடாக பெரியாரை சொல்கிறது போல இறை மறுப்பு என்பது இப்போ பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்குது. அதை தொடர்ந்து வலியுறுத்தி ஒரு அமைப்பினுடைய கொள்கையாக முதல் வரையறைப்படுத்தியதால் பெரியார் பெறுகிறார். அதே போல் ஒரு சாமானியனுடைய கொள்கை இருக்குல்ல, இப்படி இயல்பாக எளிதாக வாழ்வதனுடைய கொள்கை பேர், அதை காந்தி தொடர்ந்து வலியுறுத்தினார். அதனால அவர் காந்திய பொருளாதாரம் சொல்கிறோம், அதை கிராமிய பொருளாதாரம்னு அவரே சொல்லியிருக்காரு எங்க இந்தியாக்குள்ள.
ம் ம்.
அப்போ இந்த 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 இவ்வளவு பெரிய பரந்த வெளியில் மிகப்பெரிய உற்பத்தி என்னவாக இருந்தது? வேளாண்மையாக இருந்தது. அப்போ இந்த வேளாண்மை உற்பத்தியை வந்து இங்கே வந்து உற்பத்தி இல்லை, அதுக்கான உற்பத்தி இல்லை, இல்லைன்னா அது பொட்டன்ஷியல் இல்லை, இப்படியான ஒரு ஒரு மனநிலையை உருவாக்குறதுக்குல்ல. வேலை வெட்டியே இல்லை, படிச்சுட்டான். அப்போ இவன் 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 இவனுடைய மோடு என்னவா இருக்கும்? அப்போ வேளாண்மை கருவி, அந்த வேளாண்மை உற்பத்தி நீ வேணால் குனியாமல் வேலை செய்கிறதுக்கு வேணால் கருவிகளை கொண்டு வந்து கொடுக்கலாம்.
ம்
நீ எடுத்தோடனே இது வேலை, இது ஒரு ஒரு இதை இழிவானதாக பார்க்கறது இருக்குல்ல. இப்போ உலகத்துக்கு தேவையான உற்பத்தியை இந்தியா கொடுத்துருந்தா இந்தியா வந்து வேளாண்மை நாடு.
ம் ம் ம்
நீ இந்தியாவில் என்ன உற்பத்தி பண்ணேன்னு கேட்குறேன், இங்கேருந்து என்ன ஏற்றுமதி ஆச்சு?
ம்
வேளாண்மை இது வந்து உப்பு உற்பத்தி பண்ண கொண்டு கொடுத்துருக்கான். இன்னைக்கு உப்பு தனியாக பேசுவோம், அது ஒரு தனி சப்ஜெக்டு.
ம்.
உப்பு இங்கேருந்து தான் போயிருக்கு. இன்னைக்கு அமெரிக்கா கண்டத்தில் ஒரு இடத்துல மட்டும்தான் உப்பு கிடச்சிது. அதுவும் கடைசியாக வந்து 19ஆம் நூற்றாண்டு இறுதியெல்லாம் கண்டுபிடிச்சான். அது வரைக்கும் கண்டுபிடிக்கல அங்கே. அப்போ உப்பே இல்லாத நாட்டுக்கு ஜெர்மன் கடல் எல்லா கடல்லையும் வராது.
அங்கே கடல் இருக்குல்ல?
அது வேணால் சொல்லிடவா?
ஆ சொல்லுங்கள். பவளப்பா.
பவளப்பாசிகள் எங்கே பவளப்பாசிகள் வந்து கிடைக்கணும். பவளப்பாசி கிடைக்கும், பவள இது கிடைக்கும். பவளம் வந்து அது ஒரு வகையான மீன் பூச்சி. அது வந்து அது இனப்பெருக்கத்துக்காக சிலதை அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாசு விட்டுக்கிட்டே இந்த மாசு வந்து அப்படியே படியும். இந்த படிஞ்சு படிஞ்சு வர்ற அந்த அந்த சூரிய வெளிச்சம் அதுக்கு கீழே போகும். அந்த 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 படிஞ்சதில் பவள பாசிகள் இருக்கக்கூடிய அந்த தாவரத்தில் தான் அந்த எச்சங்கள் ஒட்டியிருக்கும்.
ம் ம்
இந்த எச்சங்கள்லாம் சேர்ந்து வர்றதான் வளர்ந்து ஒரு இர்ரெகுலர் குரோத்து சம்மந்தம் அந்த செடியில் வரக்கூடிய இர்ரெகுலர் குரோத்து தான் பவளம்.
ம் ம்
இந்த பவளம் அதுக்கும் கீழே சூரியன் போகும், ஒரு இதமான வெப்பம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் இந்த பவளம் உயிர் வாழும்.
ம். ஓ.
அது அந்த அந்த இடம் எங்கேயா செத்து போயிடும்.
ம்
அந்த செத்து போனால் தான் அப்படியே நகண்டு போகிறதா பவள திட்டுக்கள்.
ம். பாறைன்னு சொல்கிறேன்.
பவள திட்டு அது போய் செடிமெண்ட் ஆயிடுச்சுன்னா பவள பாறை.
ம்
அந்த திட்டுக்கள் பெரும் பாறையாகி மறுபடியும் நகரும். அந்த அந்த இதுதான் பவள தட்டு நகருதல்னு வாங்க.
ம் ம்.
கடலில் அப்படியே நகண்டு போகும், இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகும். அது புது நாலஞ்சு இது ஒன்று சேர்ந்து போகிற போல பெரும் திட்டாக உருவாகி மணல் திட்டுகளாக மாறிடும். அது நிரந்தரமான தீவுகளாக, அதான் தீவுகள். இப்படி தான் ஆய்வுகள் சொல்லுது. இந்த மாதிரி இருந்த இடத்துல தான் இந்த உப்பு வந்து வரும். முதல்ல உப்பு விளையிறதுன்னா சும்மா எல்லாத்துலேயும் விளைஞ்சிடாது.
ஓ.
அதே மாதிரி அது
இப்போ சென்னை கடலில் உப்பு கிடைக்காது,
இங்கே இந்த உப்பு வராது.
தூத்துக்குடி தான்.
இல்லை இல்லை, நீங்கள் அந்த பக்கம் அந்த இங்கே ஒரு மாமல்லபுரத்துக்கு அடுத்து ஒரு பெரிய ஊர் சொல்லுங்கள்.
மன்னார்குடி மரக்காணம் மரக்காணம் மரக்காணம்.
என்னங்க மரக்காணம். அந்த மரக்காணம் அந்த ஒரு கோயில் இருக்கும், ஒரு சின்ன வைணவ கோயில், பெரிய மிகப்பெரிய சைவ ஆலயம்.
ம்
இந்த சைவ ஆலய கல்வெட்டே வந்து அங்கேருந்து இப்படி இந்த திருப்பெரும்புதூர் திருப்பெரும்புதூர்னு
எங்கே? ஸ்ரீபெரும்புதூர். திருப்பெரும்புதூர்.
அந்த வழியாக அதுக்கு முன்னால் ஒரு ஊர் இருக்குது. அந்த இடம் படப்பை பக்கத்தில்,
ஆமாம்.
மன்னிக்கணும், அது நினைவுக்கு வரல. அது மாறவர்ம சுந்தரபாண்டியன் கட்டியது.
சரி, பரவாயில்ல.
கடைசியாக அதை பிடிச்சாருக்க சோழன் கன்ஸ்ட்ரக்ஷன். அது ஒரு சைவ ஆலயம். அங்கே வந்து நெசவும் உப்பும் தான் அந்த இடத்துல அதுக்கான கல்வெட்டும் அங்கு
ம்.
சொல்கிறாங்க. இதெல்லாம் இதுதான் பழைய அந்த உப்பு வணிக பெருவழி பாதை அது.
ஓ.
அப்படியே அந்த வண்டலூர் அப்படி போகும் அந்த அந்த சாலை,
ம் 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 ம்.
அந்த சாலை குறிக்கிட்டு இன்றைக்கும்
அதான் அது பக்கத்தில் இடைகளி நாடுன்னு ஒன்று இருக்குது.
அது இல்லை. படப்பைன்றதே வந்து ஒரு தனி சொல்லுங்கள்.
ம் ம்
மேடுகோடாக இருக்கக்கூடிய அந்த நம்ம ஊரில் இருக்கிற ஹில்லக்குன்னு சொல்லுவோம்ல, மலையில் அந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல, இப்படி சிறு குன்றுகள்.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம். குன்று குன்று மாதிரி. ம்.
இந்த சிறு குன்றுகளை அழித்து நஞ்சை நிலமாக ஆக்கியதுக்கு பேர் படப்பை.
ஓ
அது மாறவர்ம சுந்தரபாண்டியன் காலத்தில் அது பண்ணாங்க. அதுதான் படப்பைன்ற பகுதியே வந்து உருவானது. அந்த படப்பைக்கான சொல் விளக்கம் இதான். இந்த இடத்துல தான் உப்பு வரும். அப்போ எல்லா இடத்துலையும் உப்பு விளைஞ்சிடாது.
ஓ
இது போக அந்த சலைனிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சலைனிட்டி வந்து இந்த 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 கிளே இதெல்லாம் சேர்ந்து ஒரு கிளே உருவாகும். அந்த ஒரு வகையான மண் உருவாகும். இந்த மண்ணில் கொண்டு வந்து இந்த உப்பு தண்ணியை வந்து விடம் போல தான் ரெண்டும் சேர்ந்து உப்பு பூக்கும்.
ஓ.
உப்பு அவ்வளோ எளிதாக எல்லா ஊர்லேயும் கடல் தண்ணி தானே.
ம் ம்.
இப்போ உலகம் முழுவதும் செஞ்சிட வேண்டியதானே. ஐயா அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான்.
ஓ.
அதனால தான் இங்கேருந்து உப்பு ஏற்றுமதி ஆகியிருக்கு. மிக அதுக்கடுத்து வந்து அந்த பகுதி, அந்த குஜராத்திலேருந்து அந்த சௌராஷ்டிரம், பழைய சௌராஷ்டிரம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜுனேகர்,
ம். கட்சி கட்சி.
ஹச்சு ஜுனேகர்ன்றான்.
ம் ம்.
அது இந்தியா கூட இருக்கிறதா வேணாமான்னு சொல்லி ஓட்டெடுப்பு நடத்திய பகுதியில் இதுதான் அந்த ஜுனேகர்ன்ற பகுதி.
ஆமாம் ஆமாம். ம்.
அதை பழைய பகுதி சௌராஷ்டிரம். இந்த ஜுனேகருடைய அந்த அந்த அரசு இருக்கு இல்லையா, இந்த அரசுக்கான மிகப்பெரிய வருவாயே வந்து உப்பு தான்.
உப்பு தான்.
அந்த இதில் தான் அந்த உப்பு வேலி போட்டு அந்த மார்க்கம்னு ஒருத்தர் வந்து பார்த்தாரு. உப்பு வேலின்னு ஒரு நூல் கூட ஆங்கிலத்தில் எழுதி தமிழில் வந்திருக்கு இல்லையா, அதான் அந்த உப்பு வேலியை பார்க்க வந்தேன்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. அந்த பகுதி தான் அது. அது ஒரு பெரிய அந்த பரந்த பரப்பு.
ம்
நம்ம இதில் வந்து மொத்தம் மெட்ராஸ் பிரசிடென்சி சொல்கிறாங்க இல்லையா, பிரகாசத்தில் துவங்கி இந்த பக்கம் அப்படியே இங்கிருந்து குலசேகரப்பட்டினம், குலசேகரப்பட்டினத்தோட 53 இடத்துல வந்து பிரிட்டிஷ், அதை தாண்டியில் இப்போ ஒன்றும் புதுசாலாம் வரல.
ம்.